கிறிஸ்தவ போதகர் அடக்க ஆராதனையில் விசுவாசிகள் மற்றும் அநேக போதகர்கள் இணைந்து நடனமாடி பாடல் பாடும் காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டு வருகிறது. தென்னாப்பிரிக்காவில் ஒன்றான கானா பகுதியைச் சேர்ந்த பிரபல போதகர் டாக்டர் மைக்கேல் நட்டூமி அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பொதுவாக அடக்க ஆராதனையின் போது அவர்களின் மறைவை தாங்க முடியாமல் அழுவதுண்டு. ஆனால் இந்த காணொளியில் அநேக ஊழியர்கள் விசுவாசிகள் இணைந்து பரலோக பாடல்களை பாடி நடனமாடி துதித்து வருகின்றனர். டாக்டர் மைக்கேல் நட்டோமி யார், எதற்காக இந்த ஆர்ப்பரிப்பு என்று அவரை பற்றிய சாட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. 1958ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி கானாவில் பிறந்தார். இவர் தன்னுடைய 26ஆம் வயதில் பெந்தகோஸ்தே திருச்சபையில் முழுநேர ஊழியராய் தன்னை அர்ப்பணித்தார். மேலும் சர்ச் ஆஃப் பெண்டிகாஸ்ட் என்ற சர்வதேச கிறிஸ்தவ அமைப்பின் சேர்மனாக 10 ஆண்டுகள் பணியாற்றினார். கானா பைபிள் சொசைட்டியினுடைய தலைவராகவும் இருந்துள்ளார். மேலும் பெந்தகோஸ்தே பல்கலைக்கழகத்தின் வேந்தராகவும் கானா எய்ட்ஸ் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். மற்றும் 33ஆம் வயதில் கானா பகுதியில் பல எல்லைகளுக்கு சென்று நூற்றுக்கணக்கான திருச்சபைகளை நிறுவியுள்ளார். தன்னை போல் பிறரும் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அநேக மாணவர்களுக்கு கல்வி கிடைக்க உதவியுள்ளார். பாவத்தில் விழுந்து கிடப்போரை மீட்கவும் எய்ட்ஸ் போன்ற வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றும் பணியிலும் போதை வஸ்துக்கு அடிமையானவர்களை விடுதலை பெறவும் தன்னுடைய ஊழியத்தை செய்து வந்தார். பள்ளிக்கூடங்கள், திருச்சபைகள், அனாதைகளுக்கு வீடு கட்டுதல் போன்ற சமூக பணிகளையும் இவர் செய்துள்ளார். இவர் தேசத்திற்காக சமூகத்திற்காக செய்த பணிகளின் காரணமாக லிபியா சிவில் போரின் போது பணைய கைதியாக சித்திரவதை செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் திடீரென பக்கவாதம் ஏற்பட்டு இவருடைய இரு கால்களும் செயலிழந்தன. இதனால் சர்க்கர நாற்காலியை பயன்படுத்தி தன்னுடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்து வந்தார். தன்னுடைய பலவீனத்தின் மத்தியிலும் போராடி இவர் 65 வயதில் கர்த்தருக்குள் பிரவேசித்தார். 2024 பிப்ரவரி 24 அன்று இவருடைய அடக்க ஆராதனை நடைபெற்றது. இவர் வாழ்ந்த நாட்களில் செய்த நன்மைகளையும் தங்களுக்கு நல்வழியை காட்டிய போதகரை கண்ணீரோடு அல்ல மகிழ்ச்சியோடு வழியனுப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆராதனை பாடல்களை பாடி இறுதி மரியாதையை செலுத்தினர் திருச்சபை போதகர்கள் மற்றும் விசுவாசிகள்.